ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டபிள் philips radio தான் பார்க்க போகிறோம். இந்த ரேடியோவில் பார்த்தீங்கன்னா த்ரீ பிராண்ட் எஃப்எம்மும் ஒரு torch light, battery D type battery மூணும், இல்லைனா D C adapter four point five வோல்டேஜும் கொடுத்துருக்காங்க. இந்த ரேடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல கிளியரான கண்டிஷனில் எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் இருக்குது. இந்த ரேடியோவில் பார்த்தீங்கன்னா எஃப்எம்மும் ரொம்பவே கிளியராக இருக்குது, சவுண்டுமே ரொம்ப அமேசிங்காக இருக்குது. இந்த ரேடியோவில் மிடில் வேவ் பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் மட்டும் இப்போதைக்கு வந்துட்டுருக்கு. மோஸ்ட்லி வேறு எந்த சேனலும் கிடைக்கல, என்ன ரீசன் தெரியல. எஸ்டபிள்யூ அந்தளவுக்கு ஒர்க் ஆகலை, எஃப்எம்மும் மிடில் வேவ் மட்டும்தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இந்த ரேடியோ இப்போ நம்மகிட்ட சேலுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் வந்து ரேடியோஸ் இருக்கான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லாருமே வீடியோ பார்த்துட்டு கொஞ்ச நாள் கழித்து கேட்குறீங்க. அந்த வீடியோஸ் அதுக்குள்ளே அந்த ரேடியோஸ் எல்லாம் சேல் ஆகிடுது. இன்கேஸ் உங்களுக்கு யாருக்கா இந்த ரேடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட contact number இருக்குது, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது போன்ற வீடியோஸ்களை பார்க்குறது நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.